அந்த ஆரம்பமே ராமராமான்னு சொல்கிறச்சே அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவாள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நெய் விளக்கு. ராமருக்கு அனுமனுக்கு என்னென்னா ஒரு அனுசரணை இருக்கும், போடா என்னடா ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு தாற்பயம்.
Sriram Guru Ji நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான பல கேள்விகளை பற்றி ஆஹ், திரு நம்மளுடைய ஆஹ், Sriram Guru Ji ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் என்ன நம்ம கேட்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி விழா எப்படி நம்ம வீட்டில் கொண்டாடுறது, அதை எப்படி ஆஹ், பாரம்பரியமா வழிபடுவது பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
ஆஹ், அனுமன் ஜெயந்தி பற்றி எப்படி அதை வீட்டில் பாரம்பரியமா வழிபடலான்றதை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமோ நமஹ. ராமனானப்பட்டவர் ஹனுமர் பரிபூர்ண கிருப அனும ஜெயந்தி போது, ஜெயந்தி அப்படின்னா பிறந்த ஒரு ஒரு விஷயமான நம்ம கருதுறோம். ராமாய ராமபத்ராய, ராமபத்ராயன்னா தைரியமான உள்ளவர், மனோதைரிய விஜய அபய ஆரோக்கியத்தை பரிபூர்ண கிருபையை கொடுக்கிறவர். என்றும் ஹனுமனோட கிருபை மூல நட்சத்திரத்தில் பிறந்தவா எல்லாருக்கும் பரிபூர்ண கிருபை இந்த ஹனும ஜெயந்திலேருந்து கிடைக்க போகிறது. அந்த ஹனும ஜெயந்தியானப்பட்டது பத்தொம்போதாம் தேதி அமாவாசை அன்று ஹனும ஜெயந்தி, மூல நட்சத்திரம் இருபதாம் தேதி. இந்த ரெண்டு நாளும் அனும ஜெயந்தியாக கொண்டாடக்கூடிய விஷயங்கள் இந்த வருடமானப்பட்டது வந்திருக்கு. ராமனானப்பட்டவர் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். எல்லாரும் கோவிலில் போயிட்டு ராமனை வழிபடுறோம். எல்லாரும் கோவிலுக்கும் போகலாம். வீட்டுக்குள்ளே நம்ம ராமனை ஹனுமனை எப்படி வழிபடணும் அப்படின்னா, ராமர் படமானப்பட்டது இருக்கும் எல்லார் வீட்லேயும். சீதா ராம சீதா லக்ஷ்மண சமேத ராமன் அனுமன் இருப்பார். நம்ம ஆஞ்சநேயர் சுவாமியை வந்து பரிபூர்ண கிருபை கிடைக்கணும் அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தைரியம் கொடுப்பார், மனோதைரியத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், சகலவிதமான கோபத்தை போக்குவார். நம்ம எதுக்கு எடுத்தாலும் கோபந்தான் படுறோம். அந்த கோபத்தை போக்கி சகலவித காரியத்தையும் ஜெயத்தை கொடுப்பார். ஜெயம்னா மனோ ஜெய அனுகிரகாத்து அனுமந்தா அப்படின்னு சொல்லியிருக்கு. மனோஜய ஹனுமந்தான்னா ஜெயத்தை கொடு அப்படின்னு நான் இந்த வருஷம் ஹனும ஜெயந்திலேருந்து இந்த வேலையானப்பட்டது தொடங்குறேன். இந்த தொடங்குற நேரம் அடுத்த அனும ஜெயந்தி பரியந்தம் எனக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணாதான் அப்படின்னு நம்ம அனுமன் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அந்த பிரார்த்தனையானப்பட்டவது பிரார்த்தனை பரிபூர்ண கிருபை அப்படின்னு ராமர் சொல்லியிருக்கார். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்துக்கு இந்த ஸ்லோகத்துக்கு வேண்டிய பலன்கள் என்னென்னா, ராமர் எதை கேட்டாலும் கொடுத்துருவார், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார். அந்த கஷ்டத்துக்கு வேண்டிய விஷயங்கள் எப்படி அப்படின்னா, நம்ம ஒழுங்காக இருந்தாலும் கூட இருக்கிறவன் நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுப்பான். அந்த இடைஞ்சல் கொடுக்குறவனை காமிச்சு கொடுத்துருவார். ராமர் என்ன பண்ணுறாருன்னா, சீதா பிராட்டி அங்கே இருக்கா, அவளை ஜாக்கிரதையாக கூட்டுனுவான்னு ஹனுமன் அனுப்புகிறார். ஹனுமன் அனுப்புனா அவருமே கஷ்டப்பட்டு போராடி சீத்தையை பார்த்துடுறார். சீத்தையை பார்த்த அடுத்த க்ஷணமாத்திரத்தில் சீத்தையானப்பட்டவள் அவருக்கு பட்டாபிஷேகம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படிங்கிறார். அப்போ ராமனானப்பட்டவர் காத்து கொண்டு இருக்கார் இங்கே, சீத்தை வந்தால் தான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அப்படி அந்த சமயத்தில் ஹனுமனானப்பட்டவர் அங்கேயே காத்திருந்து பொறுமையாக எவ்வளோ வருடமானாலும் நம்ம ஒரு க்ஷணமாத்திரம் ஒரு நிமிஷம் கூட நம்மளுக்கு பொறுமை கொள்ளாமல் இருக்குது. நம்மளுக்கு அடுத்த க்ஷணத்தில் எல்லாத்தையும் பண்ணிடணும்னு நம்ம நினைக்கிறக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இருக்கும். நம்மளுக்கு பொறுமை வேணும், கோபம் வரக்கூடாது. அந்த பொறுமை இருந்தது அப்படின்னா கோபம் வரும். கோபம் வந்தது அப்படின்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கிருத்தக்கியை பண்ண முடியாது. கிருத்தக்கியன்னா நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாகிடும். வீட்டுக்குள்ளே ராமரை படத்தை வச்சுண்டு அஷ்டோத்தரம், அஷ்டோத்தரம்னா நூற்றி எட்டு ஆவர்த்தின்னு சொல்கிறது. அந்த நூற்றி எட்டு ஆவர்த்தியானப்பட்டது அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவாள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நெய் விளக்கு, நெய் எப்படி உருகிறதோ அதே மாதிரி ஹனுமனோட பரிபூர்ண கிருக கிருப கிடைக்கும். உளுந்த வடை அவருக்கு ரொம்ப பிடித்தது உளுந்த வடை. உளுந்த வடையை அரைத்து வடையாக சுட்டு அவருக்கு பதினொன்று இருபத்தொன்று நாற்பத்தொன்று ஐம்பத்தொன்று நூற்றி எட்டு மாலையை போடலாம். நம்ம ஹனும ஜெயந்தி போது எல்லா ராமர் கோயில்லையும் வடமாலை விசேஷம். அவருக்கு பிடிச்சது செந்தூர வேஷ்டி. செந்தூரம், செந்தூரம்னா நம்ம இதை பற்றி நம்ம என்ன பிரசாதங்களை பற்றி பேசும்போது செந்தூரம் எப்படி இட்டுக்கணும் அப்படின்னு நம்ம பேசியிருப்போம். அந்த விஷயத்தில் செந்தூர வேஷ்டி ஆனப்பட்டது அனுமனுக்கு வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் கலர் வாங்கி கொடுக்கலாம். நீல வர்ணம் நீல புஷ்பம் நீலமால்யா அம்ப ரததம், நீல கலர் வஸ்திரத்தை வாங்கி அனுமனுக்கு கொடுக்கலாம். அன்றைக்கி துளசியை நிறைய யூஸ் பண்ணணும். அந்த ஜலத்தில் போட்டு குடிக்கலாம். நம்ம என்ன வஸ்து ச ஒரு சமைக்கிறோமோ அந்த வஸ்துவில் துளசியை போடலாம். ஒரு நைவேத்தியம் பண்ணாலே அந்த துளசியை வந்து நைவேத்தியத்துக்குள்ளே போட்டுட்டு தான் நைவேத்தியம் பண்ணணும்னு சாஸ்திரம். இந்த ஹனும ஜெயந்தியும் போது எனக்கு ஜெயமானம், பரிபூர்ண கிருபை கொடுக்கணும், எனக்கு பொறுமை வேணும், நம்மளுக்கு கோபம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த ராமர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி கேட்கணுன்னா ஒரு பத்து வாட்டியாக ராம ராமா ராம ராமான்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டிய விஷயங்களை நம்ம நிறைய பண்ணலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி ராமரை தியானங்கள் பண்ணி வீட்டில் வடைய செஞ்சு அவருக்கு மாலையாக போட்டு துளசி பத்ராக அகம் தாம்பூல கதலி பத்ராக, என்னென்னா தாம்பூல சகிதம் துளசி பத்திரத்தை அவருக்கு சமர்ப்பணமாக. என்னென்னா ராமர் வந்து எப்படின்னா துளசியை ஒரு சொட்டு, அந்த ஒரு துளசியை ஒரு கிள்ளு எடுத்து போட்டுட்டா அடுத்த செகண்ட் சந்தோஷப்படுறாராம். எவன் ஒருவன் துளசியை எடுத்து அவர் சிதசில் போடாமல் நம்ம பெருமாளை பார்த்தேன்னா பாதத்தை முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் ஹனுமனை பார்த்தேன்னா முதல்ல பாதம் பார்க்கணும். இந்த நங்கநல்லூர் இருக்கிற ஆஞ்சநேயர் பார்த்தேன்னா நேராக அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பாதத்தை தான் பார்ப்போம். அந்த பாதத்தை பார்த்து அவரோட பாத கமலத்தை தொட்டு வணங்கி அந்த ராமரை பரிபூர்ண கிருபையை எல்லோரும் பெற்றுக்கணும். இதுதான் விஷயம் ராணுவ ஜெயந்தி.
குருஜி, இதுல ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, அனுமரை வழிபடுவதற்கான சிறப்பு ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கு? இதுக்குன்னு ஸ்பெஷலா ஏதாவது இருக்கா கோயில்கள்லாம்?
ஏரிக்காத்த ராமர்னு செங்கல்பட்டு பக்கத்தில் ஏரிக்காத்த ராமர் கோவில் இருக்குது. அவருக்கு பிரத்யேகமாக அனுமன் சிலையை வச்சு அங்கே பூஜை பண்ணிட்டு இருக்கு. ராமரே சீத்தையை கூட்டின்னு வந்ததுனால அவர் அங்கே வணங்கின, ராமரை வணங்கின. எப்படி ஹனுமன் வந்து ராமருக்கு ஒரு தூதராக எப்படி இருந்தாரோ ராமர் வந்து ஹனுமனை சுவாகதம் பண்ணுறார். அதே மாதிரி ஏரி காத்த ராமர் ரொம்ப விசேஷம். எல்லாருக்கும் தெரிஞ்சது, பிரசித்தமாக இருக்கிறது நம்ம நங்கநல்லூரில் உள்ள ராமர். அதுக்கப்புறம் அசோக் பில்லரில் ராமர் கோவில் இருக்குது. இதே ஹைட்டில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் கோவில், அங்கேயும் வணங்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த எல்லா இடத்துலையும் விசேஷமாக ராமருக்கு அனுமனுக்கு கோவில் இருந்தாலும் செந்தூரத்துலேயே இருக்கக்கூடியது பாம்பேயில் கிட்வாலா பிள்ளையார் பக்கத்தில் அனுமன் கோயில் இருக்குது. அந்த அனுமன் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர கலர்லேயே இருப்பார். பாலகனாக இருக்கிற ஒரு கோவில் ஆனப்பட்டது பாம்பேயில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனகாபுத்தூர் பக்கத்தில், அனகாபுத்தூர் பம்மல் நட்ட நடுவில் இந்த செந்தூரம்னு சொன்னனே, அந்த செந்தூர கலரில் உள்ள அனுமன் அங்கே இருக்கார். ஏன் செந்தூரத்தை செந்தூர கலரில் உள்ளக்கூடிய ஒரு அனுமனை வணங்கவங்க சொல்கிறோன்னா, அவர் ரூபமே எப்படி இருக்குன்னா ஆஜான பாகுவாக இருப்பார், பறக்கும் ஒரு தருவாயில் இருப்பார். தரப்பா எப்படின்னா சீத்தையை கூட்டின்னு வரணுங்கிற ஒரு ஆர்வம். இந்த மூல நட்சத்திரம் தனுர் ராசியில் உள்ளவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, யார் என்னெல்லாம் பார்க்கணும், தர்மம் பண்ணுறவா நிறைய பேர் இருப்பாள். மூல நட்சத்திரம் தனுர் ராசியில் இருக்கிறவாலாம் தர்மம் பண்ணணும், கோபம் வரும், அடுத்த க்ஷணமாத்திரத்தை மறந்துட்டு வாடா வாடான்னு சொல்லிட்டு அணைச்சிண்டு போயிடுவா. ராமருக்கு அனுமனுக்கு என்னென்னா ஒரு அனுசரணை இருக்கும், போடா என்னடா ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு தாற்பயம் அனுமனுக்கு இருக்கும். அது மாதிரி இங்கே சென்னையில் உள்ள எல்லா ராமரும் பிரசித்தி பெற்ற ராமர். பொழிச்சலூரில் கூட ஒரு ராமர் கோவில் இருக்குது, அனுமன் தனி சன்னதி இருக்குது. அதனால் தனி சன்னதியாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் போயிட்டு அனுமனை வணங்குங்கோ. துளசி நிறைய கொடுக்கலாம். நெய் பிரசி ரொம்ப விசேஷமாக நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். கோவில்லெல்லாம் ஒரு சட்டி வச்சுடுறா, அதில் போயிட்டு ஒரு பாட்டிலில் நெய் விடுறா. அப்படிலாம் விடாத தனியாக ஏற்றணும். நம்ம ஏற்றுறது தான் நம்மளுக்கு பலன். ஏன்னா அந்த வாங்குகிற நெய் கூட சுட சுட இருக்கும், அதில் இதுலேருந்து எடுத்து ஷிஃப்ட் பண்ணுற கோவில்லாம் இருக்குது, அதுலேருந்து எடுத்து விற்கிறவாலாம் இருக்கா. அப்படிலாம் ஏற்றாமல் ஒரே ஏக்க விளக்காக வச்சுருக்க இடத்துல ஏற்றணும்னு அவசியம் இல்லை. அது ராமர் அங்கே தான் ஏற்றணும்லாம் இல்லை. எல்லா ஹனுமனும் ஒரு ஒரு கோவிலையும் இருக்கார். எங்கே தனியாக நம்ம விளக்கு ஏற்ற முடியுமோ, நெய் விளக்கு ஏற்ற முடியுமோ அந்த இடத்துல ஏற்றுங்கோ. வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
இந்த வழிபாடு முறைக்கான கால நேரங்கள் ஏதாவது இருக்கா?
காரணம்லாம் இல்லை, கால நேரங்கள்.
இல்ல கால நேரங்கள், டைம்.
ஆமாம், கால நேரங்கள்லாம் உண்டு. என்னென்னா விடிகாலம்பர உஷத் காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வீட்டில் ராமரை வழிபட்டால் அவ்வளோ விசேஷம். நான் தான் சொன்னேனே, தைரியம், விஜயம், அபயம், ஆரோக்கியம். முதல்ல கொடுக்கறது தைரியத்தை கொடுப்பார், கோபத்தை போக்குவார், மனசில் சாந்தியை கொடுத்து இது நீ பண்ணுறான்னு ஒரு பொறுமையை கொடுத்துருவார். அதுதான் தனுர் ராசியில் இருக்கிறவா எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, தனுர் ராசி மூலம் பூராடம் உத்திராடம் அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவாள்லாம் பார்த்தேன்னா கோபம் இருக்கும், குணம் இருக்கும், பக்கத்தில் உள்ளவனை கெட்டவனாகவே இருப்பான், அவனை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அந்த ஆனால் அந்த கட்டத்தில் அனுமன் என்ன பண்ணுறாருன்னா, யார் நல்லவன் கெட்டவன் காமிச்சு கொடுத்துருவார். ஏய் இவன் பக்கத்தே இருக்கான்டா, இவன் கெட்டவன், இவன்கிட்ட ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுமனானப்பட்டவர். ஹனும கால நேரம் அப்படிங்கிற போது மாத்தியானிய காலம் பிரம்ம முகூர்த்தம், சாயம் வேலையில் நாலே முக்கால்லேருந்து ஆறே முக்கால், அதில் ராகுகால யமகண்டம் இருந்ததுன்னா அதை தவிர்த்துட்டு மிச்ச நேரத்தில் நம்ம ஏற்றலாம். ஆறே முக்காலுக்குள்ளே ஒரு அனுமனை போயிட்டு தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ
ஒரு சிலர் ஆஃபீஸ் போறவங்களாம் இருப்பாங்க, அந்த டைம் போக முடியல அப்படின்றவங்க
அதான் சொன்னேனே, மாத்தியானிக காலத்தில், மாத்தியானிக காலம்னா மத்தியானம், மத்தியான நேரத்தில் எப்போ டைம் கிடைக்கிறதோ நீங்கள் போய் தரிசனம் பண்ணாது.
மத்தியானம். ம்.
அவளுக்கு தரிசனம் பண்ணுறதோட, என்னை வந்து பார்க்குறதோட, அந்த அனுமனை வந்து பார்க்குறதோட அவருக்கு ரொம்ப விஷயம்னா ராம ராமா ராம ராமா அப்படின்னு அஹ்லோ அப்படின்னு சொல்லாமல் ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். அந்த ஆரம்பமே ராமராமான்னு சொல்கிறச்சே அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாகவே கொடுத்துரும். எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் ராம் ராம் சொல்லி ஆரம்பிக்கும் போது அதோட விஷயம் நீங்கள் நான் ஃபோன் பண்ணுறச்சே நீங்கள் பார்த்துருப்பேன், நான் எடுத்தோடனே ராமராமா தான் சொல்லுவேன். ஏன்னா ராமரோட கிருப்பை பரிபூர்ணமாக இருக்கும் அப்படிங்கிறதோட அவரோட ஒரு தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். கோபம் இருக்காது, குணங்கள் இருக்கும். எவ்வளோ கோபப்பட்டாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவா எல்லாரும் எவ்வளோ கோபப்பட்டு எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் பொறுமையாக நிதானமாக வேலையை பார்த்துட்டு போயிடலாம். அதுதான் ராமரோட கிருப்பை, அனுமனோட கிருப்பை. இதுதான் விஷயம்.
இப்போ இந்த வழிபாட்டு முறையில வந்துட்டு நீங்க நெய்வேத்தியம் ப- பத்தி அதை சொல்லிட்டு இருந்தீங்க. அஹ் வடை தான் அவருக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும். அதை தவிர்த்து வேற ஏதாவது நெய்வேத்தியம்?
தயிர் சாதம் ரொம்ப விசேஷம். தத்தியான்னம், பானகம் நைவேத்தியம் பண்ணலாம், நீர் மோர் நைவேத்தியம் பண்ணலாம். நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறதோட ஒரு பத்து பேருக்கு நீர் மோர் கொடுத்தேல், பத்து பேருக்கு பானகம் கொடுத்தேல், பத்து பேருக்கு தயிர் சாதம் கொடுக்குறது, அதெல்லாம் பண்ணேல்னா ரொம்ப விசேஷம். நிறைய பேர் ஆஞ்சநேயருக்கு வடை சாத்துவேல், வடமாலை சாத்துவேல். அந்த வடமாலையை தனக்கு மட்டும் ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகாமல், பிரசாதமாக எடுத்துகிட்டு போகாமல் அந்த பிரசாதத்தை பத்து பேருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அதோட ரொம்ப விசேஷம். அதனால் ஹனுமனை வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு துளசி மாலை போட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று அந்த ஹனுமனை வழிபடுறது ரொம்ப நல்லது.
இதுல வந்துட்டு வயது வரம்பு ஏதாவது இருக்கா? யார் வேணாலும் அனுமானை
யார் வேணா ரொம்ப அவர் பிரம்மச்சரியத்தில் இருக்கார்.
ம், ம்.
சாஸ்தா எப்படி பிரம்மச்சரியத்தில் இருக்காரோ, முருகர் எப்படி பால தண்டாயுதபாணியாக இருக்காரோ, ஹனுமன் வரமே என்னன்னா பிரம்மச்சரியம். நிறைய சாஸ்தா கூட பூர்ண புஷ்கலான் இருக்கும், முருகர் பாலதன். இவர் அப்படி இல்லை. ஹனுமன் வந்து வெட் ஒரு வைராக்கியமாக பிரம்மச்சரியத்திலே இன்று பரியந்தும் இருக்கார். அவர் கல்யாணமே பண்ணிக்கல. அதனால் அவருக்கு என்னன்னா எல்லாருக்கும் மனோதைரியத்தை கொடுக்கணுன்னா இந்த கலியுகத்தில் பிறந்து திராப துவாபர யுகத்தில் வளர்ந்து இந்த யுகத்தில் நம்மளுக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியா மண்டபத்தில் ஹனுமர் வரப்போகிறார். ரொம்ப பிரசித்தியாக கிட்டத்தட்ட நூறு அடிக்கு மேலே நம்ம அயோத்தியா மண்டபத்தில் ராமர் அனு அனுமன் வந்து பிரதிஷ்டாபனம் ஆக போகிறது. அங்கே போய் ரொம்ப விசேஷமாக இப்போது அவரை பிரதிஷ்டாபனத்துக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் வேண்டி அந்த சிலையானப்பட்டது எடுத்துன்னு போகிறதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் அனும ஜெயந்தி போது இந்த அயோத்தியா மண்டபத்தில் வரக்கூடிய ஹனுமனை வரக்கூடிய காலத்தில் எல்லாரும் தரிசித்து சௌக்கியமாக இருக்கணும். அனுமனை நாளைக்கு எல்லாரும் பரிபூர்ண கிருபை கிடைக்கணுங்கிறதோட கோபம் வரக்கூடாது, தைரியம் வரணும், மனோதைரியம் வரணும்னு பிரார்த்தனை பண்ணி சகலவித ஐஸ்வர்யத்தையும் கிடைக்கணும். மெயினான விஷயம் என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் எவன் கெட்டவனும் காமிச்சு கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு வரப்போகுது. அதனால் பக்கத்தில் உள்ளவன்லாம் யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரிஞ்சு கொண்டு அனுமனை வழிபடணும். அனுமன் அதுதான் கொடுக்குறார். அனுமரோட கிருபை பரிபூர்ணம் எல்லாருக்கும் இருக்கணும்னு பிரார்த்தனை.
தொடர்ந்து பேசுங்க குருஜி. நன்றி, வணக்கம்.
நன்றி.